பெரம்பலூர் மக்களவைத் தொகுதி திமுக வேட்பாளர் பச்சைமுத்துவை ஆதரித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சிகளின் பெரம்பலூர் சட்டமன்ற தொகுதி செயல் வீரர்கள் கூட்டம் பெரம்பலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திமுக கொள்கை பரப்பு செயலாளரும் நீலகிரி தொகுதி திமுக வேட்பாளருமான ஆ ராசா, சிதம்பரம் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவருமான tholthirumavalavan, பெரம்பலூர் வேட்பாளரும் ஐ ஜே கேவின் தலைவருமான டி ஆர் பச்சமுத்து உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய tholthirumavalavan, தமிழகத்தின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் வர வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் மோடி தலைமையிலான சனாதன பயங்கரவாத கும்பலை விரட்டியடிக்க ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும் என்றும் tholthirumavalavan கூறினார். இதனிடையே சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் தொல் திருமாவளவனுக்கு பானை சின்னம் ஒதுக்கி தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டுள்ளது.
தளபதியின் கரம் வலுப்பெற வேண்டும். தளபதியின் கரம் வலுப்பெற வேண்டும். ஏனென்றால் இந்தியாவின் அடுத்த பிரதமராக ராகுல் காந்தி வர வேண்டும். இந்தியாவின் அடுத்த பிரதமராக ராகுல் காந்தி வர வேண்டும். ஏனென்றால் மோடியின் தலைமையிலான சனாதன பயங்கரவாத கும்பலை விரட்டி அடிக்க வேண்டும். அவர்களிடமிருந்து இந்த நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த தேசத்தை காப்பாற்ற மோடியின் கும்பலை, மோடியின் தலைமையிலான கும்பலை விரட்டி அடிக்க, அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, ஜனநாயகத்தை பாதுகாக்க, சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்க, தொழில் வணிகம் போன்றவற்றை எல்லாம் மீண்டும் புத்துருவாக்கம் செய்ய இளம் தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக வேண்டும். அதற்கு தமிழகத்தின் அடுத்த முதல்வராக தளபதி அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். அதற்கு வாய்ப்பளிக்கக்கூடிய ஒரு மகத்தான களம்தான் இந்த தேர்தல் களம். மிச்சம் இருக்கிற இந்த இருபது நாட்களில் பொறுப்பாக இருந்து, விழிப்பாக இருந்து, நெருப்பாக இருந்து நீங்கள் அனைவரும் களப்பணி ஆற்ற வேண்டும், ஆற்ற வேண்டும் என்று கேட்கிறேன்.